வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். ஹலோ நேயர்களுக்கு வணக்கம்.
ராஜ்யசபாவில் என்டிஏவுக்கே மெஜாரிட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. நான் என்டிஏ பார்ட்னர்ஸ் திரும்ப நவீன் பட்நாயக்கோ அல்லது ஜெகன்மோகனோ இவங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் சில மசோதாக்களை நகர்த்தணும்னா கூட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த சூழல் ஏன் ஏற்பட்டது? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எவ்வளோ குரூஷியலாக இருக்கும் பிரதமருக்கு அல்லது பாஜகவுக்கு?
இப்போ இது என்ன ஆகும்னா, ராஜ்யசபாவில் அவங்களால வந்து அதை கொண்டே வர்றதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இல்லை. அப்போ ஏன்னா அங்கே வந்து அந்த பில்லு டிஃபீட் ஆகிடும். ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படுகிற எண்ணிக்கை வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு உங்களுக்கு வந்து நூற்றி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கணும். ஆனால் இப்போ ஒரு இருபது தொகுதி வந்து வேக்கண்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய ராஜ்யசபா உறுப்பினரை லோக்சபா தேர்தலில் நிற்க சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் பதவி காலம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
அந்த காரணங்களால் ஒரு இருபது சீட்டு கிட்டத்தட்ட வேகன்சி. இப்போ இந்த இருபது சீட்டு வேகன்சியில் என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ திருப்பி ஃபில் பண்ணால் கூட அவங்களுக்கு தனி பெரும்பான்மை வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இல்லை. நவீன் பட்நாயக் கிட்ட ஒரு ஏழு எட்டு இருக்குது, சந்திரபாபு நாயுடு அவர்கிட்ட கொஞ்சம் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, ஜெகன் கிட்ட அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
அப்போ ஜெகனும் சந்திரபாபு நாயுடும் இன்னைக்கு நேர் எதிரில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு லோக்சபாவில் சப்போர்ட் பண்ணும்போது ஜெகன் ராஜ்யசபாவில் சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்ற அந்த கேள்வி.
அதை நாயுடு அலோவ் பண்ணுவார், கேபினெட்
நாயுடு அலோவ் பண்ணுவாங்களா அதை? அப்போது ஒரே நேரத்தில் பிஜேபி எப்படி ரெண்டு பேர்கிட்டையும் உறவு வச்சுக்க முடியும்? அப்படி இருந்தால் அது என்ன மாதிரி பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி இங்கே நவீன் பட்நாயக் எப்பயுமே வந்து பிஜேபி எது சொன்னாலும் ஆமாம் நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் என்னங்க நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு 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 கூட்டணி மாதிரி வச்சுருந்தாங்க அவங்க, சொல்லாத கூட்டணி. இன்னைக்கு நவீன் பட்நாயக்கோட அந்த பிஜேடியை தோற்கடித்து விட்டு தான் அங்கே பிஜேபி முளைஞ்சு.
ஆட்சிக்கு வந்துருக்கு.
அதாவது இவர் ஒரு தமிழரை வந்து இங்கே வந்து பாண்டியன்றவரை முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு தமிழனுக்கு அவங்களுக்கு ஓட்டு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்களோட அந்த உணர்வை தூண்டி அதை ஒரு விஷம பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தோல்வியை அவர் எப்படி ஏற்றுக்குவார்? அப்போ அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார் கூப்பிட்டு அவங்க எம்பிங்களெல்லாம், பிஜேபியோட அந்த நிலைப்பாடோடு போகாதீங்க, அதற்கு மாற்றி என்ன சிந்தனை இருக்கோ அது பிரகாரம் செயல்படுங்கன்னு ஒரு அறிக்கை சொல்லிட்டார். அப்போ அப்படி சொல்லும்போது பார்க்கும்போது இந்த பிஜேபிக்கு இந்த பத்து வருஷத்தில் இதுவரையிலும் இல்லாத ஒரு புது பிரச்சனை வந்திருக்கு. என்ன பிரச்சனைனா, அவங்க நினைக்கிறத சட்டமாக பார்த்து அதை வந்து ஒரு ஒரு சட்ட வடிவம் கொண்டு வந்து ஜனாதிபதி ஒப்புதல் வாங்கி அதை சட்டம் மூலயமா அதை நிறுவனம் பண்ணுறதுல அவங்களுக்கு சிக்கல். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். மக்களுக்கு இது நல்லது. ஒரு சட்டத்தை எடுத்தோம் கவுத்தோம் நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறோம் அப்படின்லாம் பண்ண முடியாது. அந்த நெருக்கடி இது வந்து தொடரும்னா இந்த இது வந்து இன்னும் மோசமான நிலைக்கு போகும். காரணம் என்னன்னா, ஐந்து சட்டமன்ற தேர்தல் வருகிறது. உங்களுக்கு ஜார்க்கண்டில் தேர்தல் வருது, டெல்லியில் தேர்தல் வருது, மகாராஷ்டிரத்தில் தேர்தல் வருது, உத்தரப்பிரதேசத்துலையுமே கொஞ்சம் இடத்துல தேர்தல் வருது, ஹரியானாவில் தேர்தல் இருக்குது.
ஹரியானா
அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த இடத்துலலாம் வந்து பிஜேபி அல்லாத கட்சிகள் கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்கிறது. அப்போ அவர்கள் அதிகமாக ஜெயிக்க ஜெயிக்க ஒவ்வொரு மாநிலமாக பிஜேபி தோத்துக்கிட்டே போகும். அப்போது பிஜேபி மாநிலத்தை தோக்குறதும் இல்லாமல், முதலமைச்சர் மாறுறதும் இல்லாமல், மாநிலங்களவையிலையும் அவங்களோட இடம் வந்து பற்றாக்குறையாகும். அது போக அங்கே இருக்கிற லோக்சபா உறுப்பினர்கள் ஒருவேளை நம்ம எதுக்கு இனிமேல்ட்டும் பிஜேபி கூட சேர்ந்து இருக்கணும், சுயேட்சைகள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க இன்னைக்கு, அவங்களோட மனநிலை மாறுது. இல்லை காங்கிரஸில் இருக்கிறவங்களே வந்துட்டு ஒருவேளை பிஜேபிக்கு போகணும்னு நினச்சிருந்தா ஒரு ஒரு ஸ்டேட்டாக காங்கிரஸ் ஜெயிக்க ஜெயிக்க என்ன ஆகிடும்னா அந்த மனநிலையை அவங்க மாற்றிக்குவாங்க. ஓஹோ, இனிமேல் காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு திருப்பி வரதுக்கு சாத்தியக்கூறுகளுக்கு நம்ம பிஜேபி நம்பி போய் சேர வேண்டாம், பிஜேபி கிட்ட நம்ம அந்த சப்போர்ட் பண்ணுற அந்த எண்ணத்துலேருந்து தள்ளி வருவோம் அப்படின்றதெல்லாம் ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சதுன்னா அடுத்த ஒரு எட்டு மாசத்துல இதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கும். இப்போ இது வந்து ஆரம்பம் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பிஜேபிக்கு என்டிஏ கூட்டணிக்கு ராஜ்யசபாவில் இந்த பத்து வருஷத்துல இல்லாத ஒரு பின்னடைவை இப்போ சந்திச்சிருக்காங்க. அப்போ இது டெக்னிக்கலாக அட்வான்ஸ் ஆக ஆக என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு ராஜ்யசபா கையை விட்டு போகும், அப்புறம் ஒவ்வொரு மாநிலமாக கையை விட்டு போகும், அப்புறம் கடைசியில் அது எங்கே போய் நிற்கும்னா மொத்தமாக பாராளுமன்றமே கையை விட்டு போயிடு. பிஜேபி என்பது பழைய நிலைமைக்கு தள்ளப்படும். ஒரு பெருவாரியான ஒரு தேசிய கட்சியாக அதிகமான மாநிலங்கள், அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபாவில் வந்து ஒரு ஒரு அதிகமான ஒரு எண்ணிக்கை, அசுர பலம் என்பது குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஜனாதிபதி தேர்தலில் இவர்கள் வேட்பாளரை ஜெயிக்க வைப்பது அவர்களுக்கு சிக்கலாகும், அங்கே போய் நிற்கும்.
கண்டிப்பாக சார், அதனுடைய அந்த போக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டீங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சைடு பல மாநிலங்களில் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. ஆளுங்கட்சி ஜெயிப்பது நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஆளு ஆளுங்கட்சி இல்லாமல் ஜெயித்தது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன். உத்தரகாண்டில் ரெண்டு இடமும், பீகார்லையும், பீகாரில் சுயேட்சை வேட்பாளர் அவர் இதுக்கு முன்னாடி பயணிச்சிருந்தாலும் கூட அரசியல் ரீதியாக அவரும் ஜெயிச்சிருக்கிறத நம்ம எப்படி ப பார்க்க வேண்டியிருக்கு. இதுவுமே என்டிஏ கூட்டணி ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் புருவத்தை உயர்த்தது இல்லை.
அதாவது பதிமூணு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதில் பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள். அதில் காங்கிரஸ் கட்சி வந்து முடிந்தே போய்விட்டது, இதுமேல் அவங்களுக்கு வந்து முக்து பாரத் அப்படின்னு சொன்னப்ப அந்த ஒரு வாதமாகட்டும், இல்லை பார்வையாளர்கள் அரங்கத்தில் தான் அவங்கள உட்கார வச்சு பார்ப்போன்னதுக்கு கிட்டத்தட்ட ஒரு தக்க பதிலடி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வராங்க. அவங்க கையில் இருந்த ஒரு தேர்தலை அவங்க விட்டுட்டாங்க அப்படின்றத நான் நிறைய முறை பதிவு பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்திய கூட்டணி ஜெயிச்சிச்சு, காங்கிரஸ் ஜெயிச்சிச்சுன்னு நான் அதை சொல்லலை, மக்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் ஆளுங்கட்சி இருக்குது, அந்த ஆளுங்கட்சி எதிர்த்து ஒரு வேட்பாளர் நிற்கும்போது அந்த வேட்பாளர் மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்கன்னா அது வந்து மக்கள் வந்து ஜனநாயகத்தை வந்து உயிரோட்டமாக வச்சுருக்கணும். இது இது நீங்கள் ஆளுகின்ற இந்த கட்சி ஆட்சி இதெல்லாம் எங்களோட சொத்து, நாங்கள் நினச்சா ஏற்றுவோம் உங்களை இறக்குவோம் அப்படின்றத காட்டியிருக்காங்க. பிரதமர் யாராக வரணும், யார் வரக்கூடாது, அப்படி சரி வந்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த பயம் இருக்கணும் அப்படின்றத தான் கிட்டத்தட்ட காட்டியிருக்காங்க. இப்போ இயல்பான ஒரு சூழ்நிலை என்னன்னா ஆளுகின்ற அரசுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையை மாத்துறாங்கன்னா அப்போ அந்த மக்களோட அதிகாரத்தை பார்த்து நான் அங்கே தலை வணங்குறேன் ஒன்று. இரண்டாவது இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த தேர்தலோட இது இருக்கு பாருங்க, இது வந்து எதிர்கட்சியில் இருக்கவங்களோட அந்த எண்ணோட்டத்தையும் இந்த தொண்டர்களோட அந்த மன எண்ணத்தையும் வந்து உயிரோட்டம் கொடுக்கும். அப்போ மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட தயாராகிட்டாங்க. எப்போ வந்து பத்ரிநாத்தில் பிஜேபி தோக்குதோ, எப்போ வந்து ஹத்ராஸில் ஒரு பிரச்சனை நடந்து பிஜேபிக்கு கெட்ட பேர் வருதோ, எப்போ வந்து கைசாபாத் ஃபாசியாபாத்தில் வந்து அயோத்தியா இருக்கிற தொகுதியில் பிஜேபி தோக்குதோ, உத்தரப்பிரதேசம் மொத்தமாக பிஜேபி தோக்குது அப்படின்னும் பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணோட்டம் இருக்குல்ல, இந்துக்கள்லாம் இந்துக்களே ஓட்டு போடுங்க, பிஜேபி தான் உங்களுக்கு உண்டான கட்சி, மற்றதெல்லாம் உங்களை வந்து ஏமாத்தின கட்சி, அந்த பிரச்சாரம் இருக்குது பாருங்க, இந்த தொடர்ந்து வைக்கப்பட்ட அந்த பிரச்சாரம், அதனுடைய அந்த வீரியம், அதனுடைய அந்த தன்மை, அதனுடைய அந்த தாக்கம் படிப்படியாக மெல்ல மெல்ல குறையுது, உடையுது. அப்போ இந்த வந்து இந்த எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்க அதை நன்கு பயன்படுத்தி கொண்டு நல்ல பிரச்சாரம், மக்கள் சார்ந்த அரசியல், சாதி அரசியலோ மத ரீதியான அரசியலோ இல்லை மலிவான அரசியல் பண்ணாமல் ஒரு ஊழலற்ற ஒரு அரசியலை நாங்கள் கொடுப்போம், உங்களோட வாழ்வாதாரம் மேம்படுத்துவோம், அந்த டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதை மையமாக வைத்து அவர்கள் காய் நகர்த்துனாங்கன்னா பாஜகவோட நாட்கள் என்னப்படும்? பாஜகவோட ஆட்சி ரொம்ப நாள் நீடிப்பதும் நீடிக்காமல் போவதும் இனிமேல்ட்டு பாஜக கையில் இல்லை, அது இந்திய கூட்டணி தலைவர்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஆனால் இப்படி பேசிட்டு பூரா ஊழல்வாதிகளை வைத்துக்கொண்டு ஊழல் பண்ணிக்கிட்டு அமலாக்கத்துறையால் நீங்கள் கைது செய்யப்பட்டு தண்டனை பெறறதோ இல்லை பிணை கிடைக்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்படுற நிலைமைக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் வீழ்த்த முடியாது. ஐயா நிதின் கட்கரி சொல்கிற போல பிஜேபி என்பது பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பார்ட்டி வித் நோ டிஃபரன்ஸ்ன்ற மாதிரி போகுது. இப்போ அவர்கள் கட்சியிலேயும் ஊழல்வாதிகள் குற்றவாளிகள் இருக்கிறாங்க. அப்போது எங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குறைவு, நாங்கள் மக்கள் பணத்தை எடுத்துக்கிறது இல்லை, நாங்கள் மக்களுக்கான அரசியல் தான் பண்ணுறோம் அப்படின்றத இந்திய கூட்டணி தலைவர்கள், இந்திய கூட்டணி ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு நாளும் அதை அவங்களோட நடவடிக்கை காட்டணும். சும்மா வார்த்தை ஜாலங்களாலேயோ அறிக்கை விடுறதுனாலையோ வாய் சேவடால் விடுவதனாலேயோ பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவதனால நடக்காது. மக்கள் கண்ணெதிரே ஒரு நியாயமான நன்னடத்தை அரசாங்கமாகவோ இல்லை நன்னடத்தை கட்சியாக நீங்கள் நடந்தால் மக்கள் உங்களுக்கு வாக்கு போட ச தயாராக இருக்கிறாங்க. அதுதான் இது காட்டு. அப்போ நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை வைத்து இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துல கூட ஆட்சி மாற்றம் வரலாம். இது ஏதோ வந்து போட்டுட்டாங்க, இது அப்படியே நீடிக்கும் நிலையாக இருக்கும் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு மாநிலமாக ஜெயிக்க ஜெயிக்க சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு கூட அந்த மாற்றம் எண்ணோட்டம் அந்த சிந்தனை வரலாம். திருப்பி போன நிதிஷ்குமார் அவர்களோட உங்களை தேடி வரலாம், எது வேணா ஆகலாம். அதே நேரத்தில் காங்கிரஸ்ல இருந்து கொஞ்சம் பேரும் போய் பிஜேபியில் சேரலாம், அதுவும் சாத்தியம் இருக்குது. அஞ்சு வருஷமும் போகலாம். பட் அந்த முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேச்சே கிடையாது. முன்னாடி இந்த மாதிரி ஒரு சர்ச்சையோ பேச்சோ இல்லை வந்து ஒரு அரசியலோ கிடையாது. பிஜேபி இந்த அரசியலை மற்ற கட்சிகளுக்கு பண்ணும். மற்ற கட்சிகளுக்கு என்ன பிஜேபி பண்ணுச்சோ இன்னைக்கு பிஜேபி அந்த எண்டில் இருக்கு. மற்ற கட்சிகள் அதை பிஜேபிக்கு இப்போ பண்ணலாம்.
ஏன்னா எம்எல்சி எலெக்ஷனுக்கு முன்னாடி தங்களுடைய எம்எல்ஏக்களை ரிசார்ட்ல பிஜேபி தங்க வைத்ததுங்கிறது இப்பதான் பார்த்தோம் மகாராஷ்டிரால.
ஆமாம், இனிமேல் நிறைய நடக்கும் அதெல்லாம். அதாவது ஒரு மலிவான அரசியல் என்பதை நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். அன்னைக்கு வந்து பிஜேபி அதனுடைய அந்த கதையை அதை வந்து சித்தரித்து வரைஞ்சி நடைமுறை பண்ணாங்க மகாராஷ்டிரத்தில் பார்த்தோம். இனிமேல் பிஜேபி வந்துட்டு அவங்க காங்கிரஸ் கட்சி எவ்வாறு ரிசார்ட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சு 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 பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இனிமேல் பிஜேபி ஒவ்வொரு மாநிலமாக ரிசார்ட் ரிசார்ட்டாக போய் பண்ணணும். பட் காங்கிரஸ் நான் திரும்ப சொன்ன மாதிரி காங்கிரஸ் வந்து அந்த ஒரு ஏறுமுகம் என்பது வந்துட்டு கொஞ்ச நாள் பேசு பொருளாக இருக்குது, அப்புறம் திருப்பி லூஸ் விட்றாங்க. அது விடாமல் அந்த தொடர் முயற்சியில் இருக்கும்.
இப்போ ரெண்டு கட்சிகளும், பிஜேபியும் சரி காங்கிரஸும் சரி, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு பிறகு உள்ளுக்குள்ள சில கமிட்டிஸ் எல்லாம் போட்டு அதனுடைய டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ளுக்குள்ள என்ன மாதிரி பேசப்பட்டதா செய்திகள் இருக்குது அப்படின்னா, இந்த கான்ஸ்டியூஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்திருச்சு, பெருவாரியான அளவுக்கு தலித் வாக்குகள் போனதுக்கெல்லாம் அது காரணமாக இருக்குங்கிற மாதிரி பேசினதா சில அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறதும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை யோகியோட ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, அந்த ஸ்டேட் லீடர்ஸோட ஃபிக்ஸ் பண்ணுறது, மோடிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்கிற மாதிரி ஒரு முடிவை நோக்கி போச்சுன்னா அது கோர்ஸ் கரெக்ஷனுக்கே வழி வகுக்காது பிஜேபிக்கு.
இல்லைங்க, பிஜேபி பொதுவாக வந்துட்டு அவங்களுக்கு இந்த கான்ஸ்டியூஷனை மாற்றுறது கொள்வது இதிலெல்லாம் வந்து பெரிய நம்பிக்கை, அதனால் ஓட்டு வங்கி போனதா மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், பிரதமரோட அந்த நடத்தை என்பது இங்கே ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்தோடு நான் ஆரம்பிக்கிறேன். அம்பானி என்பவர் கருப்பு பணம் வைத்து கொண்டிருக்கிறார். அவர் கருப்பு பணத்தை டெம்போ டெம்போவாக வந்து ராகுல் காந்திக்கு அனுப்பினார். ராகுல் காந்தி அதை பெற்றுக்கொண்டார். இது வந்து ஐயா திரு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு பிரச்சாரத்தின் போது. பேசி முடித்துவிட்டு அவர் வீட்டு கல்யாணத்தில் போயிட்டு இவர் வந்து இனிக்க இனிக்க நின்று போஸ்ட் கொடுக்குறாரு. அப்போ கருப்பு பணம்னு சொல்லி பேசினீங்க, கருப்பு பணத்தை ஒழிக்க வந்த என்ன சொல்கிறது ரட்சகர் நீங்கள், தேவ தூதர் நீங்கள், பே பேய் தெய்வ குழந்தை நீங்கள். அப்போ அவங்க அந்த சைடு இருக்கவங்களாம் அசுரர்கள், பேய் குழந்தைகள், அது போன்றவர்கள். அதெல்லாம் இவ்வளவு பேச்சு பேசிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு அந்த வீட்டு கல்யாணத்தில் போயிட்டு நல்லா இனிக்க இனிக்க நல்லா புன்னகையோடு சிரிக்கிறீங்க. அப்போது உங்களோட அந்த பேச்சு என்பது மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு சில கேள்விகளை திருப்பி எழ ஆரம்பித்து மொத பார்வை. இரண்டாவது, என்ன வேணால் பேசிட்டு நீங்கள் ஜிஎஸ்டியை போட்டுட்டு கேக்கு வெட்டி கொண்டாடிட்டு அதை மக்கள் சாமானியர்கள் அந்த வரியை கட்டிட்டு அவங்க ஆமாம் இது இனிக்குது தேச வளர்ச்சி அப்படின்னு சொன்னனும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இது ரெண்டாவது பிரச்சனை. பண மதிப்பீடு, பண மதிப்பீட்டில் பாதிக்கப்பட்டவங்க சம்டைம்ஸ் புரியறதுக்கு லேட் ஆகும். ஆஹா நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு புரியறதுக்கு ஒரு சிலருக்கு ரெண்டு வருஷம் ஆகும், ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் ஆகும், ஒரு சிலருக்கு ஏழு வருஷம் ஆகும். அந்த பிரச்சனை. இன்னொன்று, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எங்கே? அதுக்கப்புறம் அக்னிவீர், அப்புறம் நீட்டு, அப்போ இந்த மாதிரி அப்புறம் பேங்க் மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் பணத்தை சுரண்டுறது டிஜிட்டல் இந்தியான்ற பேரில். இதெல்லாம் வந்து மக்களை பாதிச்சிருக்கு. இப்போ மக்களையே பாதிக்கிற விஷயங்கள் நிறைய நீங்கள் பண்ணிட்டீங்க. பண்ணிட்டு கான்ஸ்டியூஷனை மாற்றுறதுனால தான் பிரச்சனை, எதிர்கட்சிகளை ஒடுக்குற முறை அப்படின்றது எதிர்கட்சிகள் வைக்கிற பிரச்சாரம். மக்களுக்கு வந்து எங்கேயோ பிரச்சனை இருக்குது. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினப்ப அங்கே சுற்றி இருந்த மக்களையே நீங்கள் தூக்கி வெளியில் போட்டுட்டீங்க. விமான நிலையம் கட்டுறன்ற பேரில் அங்கிருந்த மக்களை பலிகடா ஆக்கிட்டீங்க. விமான நிலையம் வெளியூர் ஆள் வந்து போகிறதுக்கு பயன்படும், உள்ளூர் ஆளை துரோகம் செஞ்சிருக்கீங்க. உங்களையே நம்பி வாக்கு செலுத்திருந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி. இப்போ எப்படி பரந்தூரில் மாறி மாறி அண்ணா திமுகவும் திமுகவும் அதே மாதிரி எட்டு வழி சாலை, ஒரு காலத்தில் வந்து பத்து வழி சாலைன்னாங்க, அப்புறம் இது பத்து வழி சாலை இல்லைங்க, இது எட்டு வழி சாலைன்றாங்க. எட்டு வழி சாலையா என்ன, ஏன் இது எதிர்த்தீங்களே என்ன ஆச்சுன்னா, இல்லைங்க இது பசுமை சாலை. அப்போ பேரை மாற்றி ஏமாத்துற வேலை தான் நடக்குது. அப்போ மக்கள் அங்கங்கே இருக்கிற மக்கள் பாதிப்புக்குள்ளானவர்கள் அதெல்லாம் யோசிப்பாங்க. அந்த கரெக்டாக அந்த நேரம் வரும்போது அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சு முடிச்சு விட்ருவாங்க. அதுதான் இப்போ நடக்குது. அதனால் இது வந்து கான்ஸ்டியூஷனை காப்பாற்ற வேண்டிய ஒரு முயற்சி, இது ஒரு கருப்பு எமர்ஜென்சிக்கு போகுது அப்படின்றதெல்லாம் மேடை பேச்சுக்கு அலங்காரம். மக்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை. மக்களுக்கு வந்து என்னன்னா அவங்களை அடிப்படையில் பாதிக்கிற விஷயந்தான் முத முக்கியம். அதுக்கப்புறம் இதையும் யோசிப்பாங்க. ஜ இந்தியா என்பது ஜனநாயக நாடு, அதில் கான்ஸ்டியூஷன் முக்கியமாக இருக்கணும், அதில் கருத்து சுதந்திரம் இருக்கணும், அதில் எல்லா சாதி எல்லா மக்களும் ஒத்துமையாக இருக்கணும், அடிதட்டை சண்டைலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அது நினைப்பாங்க. பட் அடிப்படையில் என்னன்னா, ஓட்டு போட்ட இந்துக்களையே நீங்கள் வஞ்சிட்டு, அதுதான் அதற்கு காரணம். இப்போ அதாவது குஜராத் இன்னும் மாறல, குஜராத்துமே மாறும், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ராகுல் காந்தி இப்போ பேசுகிறார். அப்போது காங்கிரஸ் வந்து அவங்களோட அந்த டார்கெட்டை வந்து ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. பிஜேபியோட அந்த இயல்பாடு, அந்த செயல்பாடு என்பது குறைந்துக்கிட்டே வருது.
உத்தவ் தாக்கரே அவர்கள் அவர் பிரச்சாரத்தில் பேச வேண்டிய ஸ்டேட்மெண்ட்டை சங்கராச்சாரியார் அவருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அவர் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். மகாராஷ்டிரா இன்றைக்கு வலியில் இருக்கிறது. அந்த வலி நீங்கணும் அப்படின்னா மீண்டும் அவர் முதலமைச்சராக வேண்டும், அவர் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டோட நிறுத்திக்கிட்டா என்டிஏ கூட்டணி தோல்வியடைய வேண்டும்ங்கிறதா நம்மளால அதில் எக்ஸ்பிளிசிட்டா தெரியக்கூடிய விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக உத்தரகாண்டில் அந்த ஜோதிர் மண்டலத்திலிருந்து போயிருக்கக்கூடிய சங்கராச்சாரியாருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
பொதுவாக மகாராஷ்டிரத்தில் மாத்தோஸ்ரீக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து சரத்பவார் போனார். அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் போய் ஆறுதல் சொல்லிட்டு உத்தவ் தாக்கரேக்கு வந்து நீங்கள் மனசு கஷ்டப்படாதீங்க, நாளைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது, இது போனது போட்டோம், இனிமேல் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் நிலைப்பாட்டில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்புறம் உத்தவ் தாக்கரேவோட நலன் விரும்பிகள் போய் பேசினாங்க. அந்த வரிசையில் இப்போ வந்து சங்கராச்சாரியர் ஒருத்தர் போயிருக்கிறார். சங்கராச்சாரியர் பேசினது வந்து யாதோ யாரோ ஒரு சாமியார் பேசிட்டு போனாருன்ற மாதிரி எடுத்துக்கொள்ள முடியாது. அது என்னன்னா, பிஜேபியோட பேஸ் கேம்ப்பு வந்து ஆட்டம் கண்டு போயிருக்கு. ஆர்எஸ்எஸ் ஒரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லையே இது வந்து இவங்க இவங்க ரெண்டு பேரோட செயல்பாடு சரி இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, நீங்கள் இல்லைனாலும் நாங்கள் ஆட்சி பண்ணுவோம், நீங்களை உங்களை வச்சு நாங்கள் இல்லைன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்தது பிஜேபி தலைவர்கள். வந்து ஜேபி நட்டா பேசினார். அப்போ தான் நிதின் கட்காரி என்ன பண்ணார், அதுக்கு பதிலாக நம்ம வந்து கொஞ்சம் நம்மளை பரிசீலனை பண்ணிக்கணும், பிஜேபியோட அந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சரி செஞ்சுக்கணும், இதை சரி செஞ்சுக்கலாம், நமக்கு பெரிய பின்னடைவு காத்திருக்கு அப்படின்னு ஒரு காஷன் சொல்லிட்டு ஐயா அத்வானி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, பிஜேபி பற்றி அத்வானி அவர்களோட புரிதல் என்ன, இது மாற்றத்துக்கு உண்டான ஒரு கட்சி, வாஜ்பாய் இதுதான் முன்னிறுத்தினாருன்னு ஒரு கதை சொல், அதை பழைய வரலாறு சொல்றாரு. அப்போ இது என்னன்னா, பிஜேபியில் ஆர்எஸ்எஸ் ஒரு சைடாகவும் பிஜேபி இன்னொரு சைடாகவும் பிரிஞ்சு போயிருக்காங்க. இதில் சங்கராச்சாரியர் ரெண்டு பேருக்கும் வேண்டப்பட்டவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்பா நீங்கள் ரெண்டு பேர் வெயிட்டி வழி விடுங்க, நான் போய் உத்தவை பார்த்துட்டு அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டார். உத்தவ் போயிட்டு போது, எப்பா இவங்கெல்லாம் புதுசாக வந்தவங்கப்பா, சனாதனத்தை பற்றிலாம் பேசுறது, உங்கள் அப்பா அப்பத்துலேயே ஆள், நீங்கள் பார்க்காத சனாதனமா, நீங்கள் பண்ணாத இந்துத்துவாவா, என்ன என்னப்பா இப்படி இருக்கிற, நீ வா அப்படின்னு சங்கராச்சாரியர் வந்து ஒரு ஒரு தெம்பை கொடுத்து பார்த்துக்கலாம், என்ன இவங்க தானே, பார்த்துக்கலாம் அப்படின்னு உள்ள இதெல்லாம் நடந்திருக்கு. அவருக்கு வந்து ஒரு தைரியத்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமியாருங்க, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வந்து சொல்லிட்டு வெளியில் வந்து அவருக்கு துரோகம் நடந்திருக்குன்றாரு. இப்போ இந்த வார்த்தை வந்து நமக்கு தமிழகத்தில் ரொம்ப பயிற்சியமான வார்த்தை. ஐயா எடப்பாடி பயன்படுத்துவார், அம்மையார் சசிகலா பயன்படுத்துவாங்க, ஐயா ஓபிஎஸ் பயன்படுத்துவார். அப்போ துரோக அரசியல் நடந்திருக்குன்னு ஒரு சங்கராச்சாரியார் வாயிலே வர வச்சிருக்காங்கன்னா பிஜேபி எந்த அளவுக்கு தாக்குதல் பண்ணியிருந்தா, இல்லை பிஜேபி எந்த அளவுக்கு அரசியல் பண்ணியிருந்தா ஒரு சங்கராச்சாரியார் வாயிலிருந்து துரோகன்ற வார்த்தை வந்திருக்கும்.
அவர் சொல்றாரு, ஹிந்துக்களுக்கு பாவ புண்ணியத்துல நம்பிக்கை இருக்கு, மக்களுடைய மேண்டேட்டை உடைக்கிறதுங்கிறத நீங்க எப்படி பண்ணலாம், இது வந்து அறத்து அறம் இல்லை தர்மத்துக்கு மீறினது அப்படிங்கிற.
ஆமா, சி இந்து மதத்தை பத்தி புரிதல் இருக்கிறவங்க சங்கராச்சாரியார். அவங்களுக்கு அடிப்படையில் என்ன பிரச்சனைனா, இந்து மதத்துல பிறப்பால ஒவ்வொருத்தரும் வேற வேற மாறினும் போது தான் நம்ம ஐயா அறிஞர் அண்ணாக்கும் அவங்களுக்கும் வேறுபாடு வருது. இவர் என்ன சொல்றாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா சாமியும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான் சொல்றாரு நம்ம தாத்தா அறிஞர் அண்ணா. அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லைங்க நாங்கள் வந்து நாங்கள் பிறப்புல கொஞ்சம் மேலே, நீங்கள்லாம் கொஞ்சம் கீழேன்ற மாதிரி அந்த மூளையில பிரச்சனை அவங்களுக்கு. அதை தாண்டி இந்து ம இந்து மதத்தில் இருக்கவங்கெல்லாம் அமைதியாக இருக்கணுன்றதை அவங்க விரும்புகிறாங்க. அவங்க போயிட்டு இஸ்லாமியர்களை தாக்கணும், விருப்பம் இல்லாதவரை போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்கிற. இப்போது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மவர்கள் அதிகமான பேர் இந்துக்கள். இது வந்து நான் வந்து இதை வந்து ரொம்ப ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா கூட பகிர்வேன். நம்ம ஒரு நிறைய பேர் போயிட்டு இஸ்லாமியர்களை வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்லுவோம், அவங்களும் மரியாதைக்கு திருப்பி வாலைக்கும் அஸ்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதுல வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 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 சின்ன ஒரு தயக்கம் இருக்கும். அப்போது இது இது என்னன்னா அவங்கள ஒரு பயத்தோட உச்சிக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. அது அதாவது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றது வந்து இதற்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மாறி மாறி சொல்லிக்கிட்ட ஒரு வார்த்தை. நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும்போது அவங்க வந்து சாமி பேரை திருப்பி ராமரை சொல்கிறதோ ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதோ இல்லை ஒரு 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 உங்களுக்கு பெருமாள் பேரை சொல்கிறது நடைமுறையில் இருந்தது. அது ஒரே குடும்பம் தானே, கொஞ்சம் பேர் பிரிஞ்சு வேற மதத்தை நோக்கி கொஞ்ச நாள் போனாங்க. அப்போ அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு உணர்வையே வந்து கொச்சைப்படுத்தி ஒருத்தரை பிடிச்சி அடித்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னும் போது அது அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு ஷாக் மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம பெரியப்பா வீட்டு பசங்க, நம்ம சித்தப்பா வீட்டு பசங்க நமக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நம்ம அவங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ்த்து சொல்கிற அந்த அந்த கலாச்சாரம் இருந்தது. அந்த கலாச்சாரத்தை நாசம் பண்ணது இவங்க. சரி, அவங்க எல்லாம் இந்துவையும் மதம் மாற்றுறாங்க, சரி சரி அவங்க மாற்றுறாங்க, நீங்களும் திருப்பி மாற்றுங்க. எதற்காக இந்த மதத்தை விட்டு அவங்க போகிறாங்க? அதை யாருன்னா ஆராய்ச்சி, எதுக்கு போகிறாங்க? பணத்துக்கு போனாங்களா, பதவிக்கு போனாங்களா, படிப்புக்கு போனாங்களா, வாழ்வாதாரத்துக்கு போனாங்களா, பாதுகாப்புக்கு போனாங்களா, இல்லை அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்குது போனாங்களா, இல்லை மன நிம்மதி கிடைக்குது போனாங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒருத்தர் சும்மா எடுத்தவங்க ஒருத்தர்லாம் மதம் மாற மாட்டாங்க. இப்போ ஏன் மாறுறாங்க? ஒரு சில பேர் என்ன ஆனாலும் மதம் மாற மாட்டாங்க. அது என்னோட எண்ணோட்டம். நான் இப்படி தான் வந்தால் நான் இப்படி தான் இருப்பேன், நீ யார் நடுவில் வந்துட்டு என் மதத்தை மாற்றுறது அப்படி கேள்வி கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இதை ஒரு முழு நேர வேலையா, இதை ஒரு அரசியலா, இதை ஒரு வியாபாரமாக பண்ணுறதுக்கு இங்கே பாஜக தொடர்ந்து கொண்டிருக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள நிப்பாட்ட சொல்ல நான் நிப்பாட்டுறேன், அவங்கள மத மாத்திரத்தை நிப்பாட்ட சொல்ல நான் நிப்பாட்டுறேன்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு வந்து இப்போதைக்கு வழி, அதாவது முடிவு என் கண்ணுக்கு தெரியல, நமக்கு இருக்கிற சிற்றறிவுக்கு இது தெரியாது. ஆனால் இதை பேரை வச்சுக்கிட்டு ரெண்டு தரப்பும் மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்கன்றது ஒன்று எனக்கு புரியுது. மதம் என்பது it's a private matter, it's not a public matter. ஆனால் அதை பப்ளிக் மேட்டராக ஆக்கும்போது சங்கராச்சாரியார் போன்றவர்கள் வரணும், நிறைய பாதிரியார்கள் வரணும், நிறைய உலமாக்கள் வரணும். வந்துட்டு மனசார மற்ற சாதியினரை பாராட்டணும், அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும், அந்த அரசியலை பண்ணணும். அதாவது சாமின்றது வந்து ஒரு மன அமைதியை தான் கொடுக்கும், அது எந்த சாமியாக இருந்தாலும் சரி. மன அமைதியை கொடுக்காம உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவு கொடுக்குதுன்னா அது என்ன மதம், அது என்ன சாமின்னு எனக்கு தெரியும்.
பாப்போம் சார். ஆன்மீக அரசியல் அப்படின்னு ஒரு காலத்தில் ரஜினி சொன்னார். பிரதமர் அவர்கள் கோவிலினுடைய திறப்பு விழாவுக்கு போவதும், அவர்கள் கூப்பிட்டுட்டு வந்து நாடாளுமன்ற திறப்பு விழாக்கு அவங்கள கூப்பிட்டுட்டு வர்றதுங்கிறத தாண்டி அரசியலில் யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கருத்து சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது. இதுக்கப்புறம் அது பிரிஞ்சு பயணிக்குமா, சேர்ந்து பயணிக்குமா, எப்படி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.